ஹாய் புவஸ், இந்த புகைப்படத்தில் இருக்கும் டாப் நடிகர் யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக்கணும். அதாவது திரையுலகில் நடிகர் நடிகைகள் உலகில் அனைத்து புகைப்படமே அவ்வப்போது இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் தான் பிரபல நடிகர் ஒருவரின் சிறு வயது புகைப்படமானது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறதா. தெலுங்கு திரையுலகில் அறிமுகமாகி இந்திய அளவில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்த நட்சத்திரங்களில் இவரும் ஒன்று கூறப்படுவாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க துவங்கிய பின் ஹீரோவாகவும் களமிறங்கியுள்ளாராம். தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் படங்களையும் இவர் கொடுத்துள்ளாராம். அது மட்டுமன்றி இருபத்தி ஐந்து வயதாயிருந்தாலும் இன்றும் பிஸியாக நடித்துக் கொண்டே இருக்கிறார் என்று கூறப்படுகிறதாம். அவர் வேறு யாருமில்லை, தெலுங்கு நடிகர் நாக அர்ஜுனா தான். தனது தாயுடன் அவரது சிறு வயதில் நடிகர் அர்ஜுனா எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான் இப்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறதா. அர்ஜுனா நடிப்பில் சமீபத்தில் குபேரா படம் வெளிவந்த நிலையில்தான் அடுத்ததாக அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் திரைப்படமும் வருகிறது என்றும் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ளது என்றும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.